Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே அழகான ஒரு எபிசோட், உண்மையாக ரசித்து பார்த்தோம் அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இருந்துச்சு. மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோடு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். புக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்து படு நர்மதா, டைம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி இங்கே காவேரி சொல்லிகிட்டு இருக்காங்க. காவேரி சொல்லவும் கரெக்டாக அவங்க அம்மாவும் வராங்க. இதே வேலை தான் இவளுக்கு, சீக்கிரம் முடிச்சுட்டு வந்து படு, அதுவும் நாளைக்கு காலைல வேணுன்றதெல்லாம் எடுத்து வச்சிரு அப்படின்ற மாதிரி. இது எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான், பசங்க வந்து மறக்கிறது அப்படிங்கிறது. நார்மலாகவே கொடுக்குற ஒர்க்கு, ஹோம் ஒர்க்கு, அப்புறம் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் ஒர்க்கு எல்லாம் கிளம்புற நேரத்துக்கு வந்து ஞாபகம் வந்துட்டு ஐயோ அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்னு அலப்பறை கொடுப்பாங்க. அதே வேலையை தான் இங்கே நர்மதா பாப்பாவும் செய்கிறா. மறந்து போச்சு. லாஸ்ட் மினிட் சொல்லவும் அம்மாவுக்கு கோவம் வருது. ஆனால் கோவம் வர வேண்டியது தான், இந்த அளவுக்கு கோவம் வரணுமா? இந்த நர்மதாவோட விஷயத்தோடு சேர்ந்து காவேரியோட விஷயத்தையும் சேர்த்து வச்சு எக்ஸ்ட்ரீம் லெவலில் கோவம் வருது இங்கே சாரதா அம்மாவுக்கு. குழந்தைகிட்ட கூட இந்த அளவுக்கு கோவப்படுற அளவுக்கு மாறிட்டீங்களே சாரதா அம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் திட்டிகிட்டே இருக்காங்க, ப்ராஜெக்ட் ஒர்க்கை மறந்துட்டேன் அப்படின்றதுனால நாளைக்கு செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி பேச்சு போயிட்டுருக்கு. அதே மாதிரி கங்கா அவங்க வீட்டுக்காரும் வராங்க. நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களையும் இந்த டைம் எங்கே போய் வாங்குவீங்க, கடையெல்லாம் க்ளோஸ்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி ட்ரை கூட பண்ண வைக்கல. க்ளோஸ் ஆகிருக்கும் வேணாம், இன்னும் 1 வீக் டைம் இருக்குல்ல, நம்ம எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கலாம் அப்படின்னு காவேரியும் சொல்ல ஓகே அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து போய் படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டுட்டு படுத்துடலாம் அப்படின்ட்டு. இந்த பக்கம் நர்மதாவுக்கு ரொம்பவே கவலை, வெளியில் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க பேசுகிறது எல்லாத்தையும் ஹீரோ இங்கே வேர்க்கடலை சாப்பிட்டுக்கிட்டே கேட்டுட்டு தான் இருந்திருக்காரு. இங்கே நர்மதா வந்து உட்காரவும் அவரும் வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு, என்ன ஆச்சு, நாளைக்கு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுமா, லாஸ்ட் டேட்டா, என்ன ப்ராஜெக்ட்டு அப்படி இப்படின்னு பேச்சு கொடுக்குறாரு. ஆனால் பேசக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்த டெக்னிக் வந்து எப்படின்னா, குழந்தைங்க கிட்ட வந்து குழந்தைங்க ஏற்கனவே பயந்துக்கிட்டு தான் இருக்கும். ப்ராஜெக்ட் வந்து சப்மிட் பண்ணலன்னா மிஸ் வந்து நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்ட்டு. அது நடக்குதோ இல்லையோ, ஆனால் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் பசங்களுக்கு. அந்த பயத்தை கொஞ்சம் தூண்டி விட்டால் வெளியில் வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம விஜய் வந்து ஐயோ ஸ்கூலை விட்டே அனுப்பிடுவாங்க, நீ படிக்கவே முடியாது, அவ்வளோதான் உனக்கு, அப்படி இப்படி டிசி கொடுத்துருவாங்க, அதுவும் உங்கள் மேமோட பேர் என்ன அப்படின்ட்டு. அந்த ஸ்கூல் பக்கம் கூட விஜய் போயிருக்க மாட்டார் எனக்கு தெரிஞ்சு. காவியா அப்படின்னோடனே, காவியா மேமா, காவியான்னு பேர் வச்சவங்க எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க அப்படி இப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பில்டப் கொடுத்தோடனே நம்ம நர்மதாக்குள்ளே இருக்கிற அந்த பயம் இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக பயம் வெளியில் வருது. சரி, இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கும், அதுக்கும் பதில் சொல்லாமல் இருக்காங்க. உடனே சரி ஓகே நான் சொல்லிடுறேன், இந்த பொண்ணுக்கு பொறுப்பே இல்லை, ப்ராஜெக்டே பண்ணலைன்னு சொல்லி உங்கள் காவியா மேம்கிட்ட அப்படின்ன உடனே பயம் இன்னும் ரெண்டு வந்துட்டு எல்லாத்தையும் சொல்லிடுறா, இதெல்லாம் வேணும், இதை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதை இங்கே வந்து நர்மதா அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிட்டோடனே ஓடி போயிடுறா. ஹீரோ ரோடு ரோடாக வந்து எந்தெந்த கடையெல்லாம் திறந்துருக்கு, எங்கே திறந்துருக்குன்னு தேடி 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 கடைசியாக ஒரு கடையை வந்து கண்டுபிடிச்சி திங்ஸ் எல்லாத்தையும் வாங்கிடுறாரு. இது அவங்க மாமாவே செஞ்சுருக்கலாம், எதுக்கு இன்னும் 1 வீக் டைம் இருக்கே பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். அக்கறை இல்லைன்னு இல்லை, அங்கே அந்த இடத்துல வந்து இன்னும் 1 வீக் இருக்குல்ல அப்படின்ற ஒரு கேர்லெஸ்னஸ் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அந்த இடத்துல பொறுப்பான மாமாவாக நம்ம விஜய் வந்து செஞ்சது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுவும் கடை க்ளோசிங் டைமு தர முடியாதுன்னு சொல்லவும் கூட ஒரே ஒரு பொருள் தாங்க கொடுத்துருங்களேன் கொடுத்துருங்களேன்னு சொல்லி அத்தனை பொருளை வாங்குறது, இது எல்லாரும் செய்கிற வேலை தான். அந்த யதார்த்தம் தான் நம்ம மகாநதி கிட்ட ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருக்கிறது. இங்கே காவ்யாவோட பயத்தை வந்து தூண்டி விட்டு வெளியே உள்ளே இருக்கிற விஷயத்தை வெளில வாங்குறதும் சரி, அதே மாதிரி இங்கே வந்து கடைக்காரங்கிட்ட ஒரே ஒரு பொருள் தானே கொடுத்துருங்கண்ணே அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்குறதும் சரி, ரொம்ப யதார்த்தமாக இருந்துச்சு. திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தவர் ஒரே லவ் ஃபெயிலியர் சாங்காக போட்டுட்டு இங்கே சவுண்டை வச்சு பாட்டு கேட்டுட்ருக்காரு. இங்கே எல்லாரும் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாட்டி உனக்கு பேதி தாண்டா ஆகும் நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி சாவ விடுறாங்க. இன்னொரு பக்கம் அம்மா இவன் எனக்கு இதே வேலையாக போச்சு அப்படிங்கிற மாதிரி பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு பாட்டை பாரு எப்படி போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரியும் திட்டிகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் காவேரி ரொம்பவே மூஞ்சி சோகமாக வச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னடா இப்படி பண்ணுறாரே அப்படிங்கிற மாதிரி இருக்குது காவேரிக்கும். பாட்டி பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இதில் வேற பாட்டில் தூது வேற விடுறான் இவன் அப்படின்ற மாதிரி தூங்க முடியலையேன்ற கோவம் பாட்டிக்கு, அதனால எதேதோ புலம்பிகிட்டு இருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக மெனக்கெட்டு அந்த ப்ராஜெக்டை வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணிட்டாரு. ரொம்ப அழகாக வந்து ரெடியும் ஆயிடுச்சு அந்த வேக்யூம் கிளீனரு. ப்ரமோவில் காட்டுறது ஒரு சில விஷயங்கள் வந்து சீரியலில் வரமாட்டேங்குது தான். நானுமே நிறைய டைம் ஃபீல் பண்ணேன். என்னென்னா இங்கே இவங்க உள்ளுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கும்போதே விஜய் வந்து இங்கே ப்ராஜெக்ட்டு அதெல்லாம் கேட்டுட்டு அவரோட ரியாக்ஷன் ஒன்று காட்டுவார். அந்த ரியாக்ஷன் வந்து இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காவியா இது நர்மதாக்காக அந்த இதுவும் நான் ரெடி பண்ணியிருக்கேன், அவள் பார்த்தா ரொம்பவே சந்தோஷப்படுவா அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ராஜெக்ட் செய்யும் போதே வந்து விஜய் வந்து நினச்சிட்டே செய்வார். ஆனால் அந்த விஷயமும் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் அவர் வந்து வெளியில் அதை முடிச்சுட்டு வந்து வெளியில் நின்றுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. மேபி மறுநாள் வந்து அதை காட்டுவாங்களோ என்னவோ தெரியல. இந்த மாதிரி நர்மதா பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட போகிறா அப்படின்றத. இங்கே நம்ம ஹீரோயின் காவேரி ரொம்ப அழகாக வந்து கதவை அம்மாலாம் தூங்கின பிறகு கதவை சாத்திட்டு வெளில வந்து நிற்கிறாங்க. கரெக்டாக விஜயும் வராரு. விஜய் வந்த உடனே அவங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல, நினச்சி பார்க்குறாங்க. அவரை போய் கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டி பிடிச்சி ஒரு முத்தமும் வைக்கிறாங்க. ஏன் காவேரி ஏன் இப்படி பண்ணுற, என்னை விட்டு பிரிஞ்சு போகிற, உன்னாலேயே என்னை பிரிஞ்சிருக்க முடியல, என்னாலேயும் உன்னை பிரிஞ்சிருக்க முடியல, இந்த பிரிவு தேவைதானா அப்படின்னு சொல்லி விஜய் காவேரி அவங்களோட எமோஷன்ஸை கனவுலையாச்சும் வந்து வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஒரு பக்கம் இருந்துகிட்ருக்கு. இன்னொரு பக்கம் கிளாஸ் விழுற மாதிரி ஒரு சத்தம் கேட்ட உடனே கதவு கிட்ட நின்றுட்டு இருந்த காவேரி கதவை சாத்திட்டு உள்ளே ஓடி போயிட்டாங்க. அது வரைக்கும் அந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு விஜய். அப்போ தான் தெரியுது காவேரி வந்திருக்காங்க அப்படிங்கிறதே. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு எபிசோட், நல்லா இருந்துச்சு. அதுவும் நர்மதா விஜயோட பாண்டிங் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. விஜய் காவேரியோட ரொமான்ஸ் கனவுல வருதுன்னா நிஜத்தில் இவங்களோட ரொமான்ஸ் வந்துட்டு இருக்கு. கண்டினியூஸாக இவங்களோட ரொமான்ஸ் போயிட்டுருக்கு. அதுலேயும் அந்த சமைக்கிற டைமில் ஒரு ரொமான்ஸ் வருது. வந்து காவேரி பார்த்துட்டா. அந்த சங்கடம் வந்து அவங்க அடுத்த நாளாவது காமிச்சிருக்கலாம். ஐயோ ஏங்க இப்படி பண்ணுறீங்க, காவேரி எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு போகிறா அப்படின்ற மாதிரி. அதை காட்டவே இல்லை. இப்போ அந்த ரொமான்ஸ் போயிட்டுருக்கு. கரெக்டாக காவேரின்னு அம்மா கூப்பிட்ட உடனே காவேரியோட வாழ்க்கையை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் சரி பண்ணிடலாங்க அப்படின்ற மாதிரி. ஓகே, வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.